பிரிஞ்சி இலை, பிரியாணிக்கு போடுற தழை. இது ஊட்டி ஏரியாவிலேருந்து கன்று கொண்டாந்து வச்சு கிட்டத்தட்ட இது நாற்பது வருஷமாக நாங்கள் இதை பலன் கண்டுட்ருக்கோம். இந்த தழை பிரியாணிக்கு போடுறதுக்கு, கறி மசாலா போடுறதுக்கு இந்த தழை ரொம்ப ரொம்ப கடையில் விற்கிற தழை தான். நாங்கள் ஒன்றும் இதை அதிகமாக அறிமுகப்படுத்த வேண்டாம் இதை. இதே வந்து கிளையை வெட்டி இந்த பட்டையை எடுத்தாக்க பட்டை பட்டை இலை ரெண்டுமே யூஸ் ஆகுது. இப்போ நாங்கள் வந்து மரத்தை வெட்டினா தான் பட்டை எடுக்கணும், பட்டை எடுக்கிறது கிடையாது. தழை வரைக்கும் யூஸ் பண்ணுறோம். இது சருகை காய வச்சு கொடுத்தாக்க எழுபது ரூபா எண்பது ரூபான்னு எடுத்துக்கிறாங்க. ஆமாம், நம்ம இந்த சீசனில் கீழே கொட்டுறது சருகு எடுத்தாலே போதும், மேலே மேலே ஏறி பறிக்கணும்னு கிடையாது. இப்போ கா தழையை பறிச்சு பண்ணுறத விட சருகு ரொம்ப வாசம் அதிகம். இப்போ எத்தனை வருஷம் இருந்தாலும் அந்த குணாதிசயம் மாறாது.
இது எத்தனை வருஷம் மரம்யா?
இது கிட்டத்தட்ட இது நாற்பது வருஷம் மரம். இது நிறைய எந்த ஏரியாவில் வேணாலும் வைக்கலாம். நம்ம ஏரியாவில் தண்ணி பாயிற ஏரியாவில் வச்சு இதை நிறைய சாகுபடி பண்ணி இதுலேயும் லாபம் சம்பாதிக்கலாம். நம்ம ஏரியாக்காரங்க யூஸ் பண்ணலாம்.